இந்த உடல் எப்படி இயங்குது என்பதை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் தெரிந்து வாழ வேண்டும். இந்த உடல் தாயாரினுடைய தொடர்புடையது, தாயார் கொடுத்த உடல். உயிர் அப்பாவினுடைய ஜீன். இந்த உடலில் உள்ள உயிர் அப்பாவினுடைய ஜீன். உடல் உயிர். மனம் என்பது பிரபஞ்ச சக்தியான ஆகாச சக்தி மனதிற்கு கெட்டிப்பொருளாக செயல்படுகிறது. உடல் உயிர் மனம். ஆன்மா என்பது உடலில் ஏற்படும் வெப்பம். அவற்றில் இரண்டு வெப்பமாக உள்ளது, வெளிப்புற வெப்பம், உட்புற வெப்பம். அதில் உட்புறமாக ஆன்மா உள்ளது. அந்த வெப்பம் உடலில் வெப்பம், வெளியே காற்று. உடல் உயிர் மனம் ஆன்மா. எண்ணம் என்பது நம் எண்ணங்கள், நாம் என்னென்ன கர்மாக்கள் செய்கிறோமோ நல்லவை கெட்டவை பதிவாகப்பட்டு எண்ணமாக வருகிறது. அப்போ அந்த உடல் தாயாருடைய தொடர்புடையது, உயிர் தந்தையின் தொடர்புடையது, மனம் ஆகாச தொடர்புடையது. ஆக பதிவு இருக்கும் பொழுது பதிவை கலைஞ்சால் மனம் ஆகாச சென்றடையும். அதுபோல் மனம் ஆகாச சென்றடையக்கூடியது. உடல் உயிர் மனம். ஆன்மா உடலில் வெப்பம், வெளியே காற்று. ஆன்மா உடல் வெப்பமாக உள்ளது. எண்ணம் பதிவாகப்பட்டவை எண்ணமாக வரும். ஆசை பாசம் காமம் இந்த மாதிரி பதிவாகப்பட்ட எண்ணமாக வரும். ஸ்தூல சரீரம் உடல், சூக்ம சரீரம் உயிர், காரண உடல் நம்மளுடைய எண்ணம். காரணம் இருந்தால் எண்ணம் வரும், காரணம் இல்லை என்றால் எண்ணம் பிரதிபலிக்காது. அப்படி பார்க்கும்போது ஆன்மா வராது. எண்ணங்கள் எழுந்தாதான் அந்த ஆன்மா செயலுக்கு வரும். எதுவுமே இல்லை வெற்றிடம்னா பிரபஞ்சத்தோடு கலந்து விடும். அப்போ உடல் உயிர் மனம் ஆன்மா எண்ணம் தெரிஞ்சுக்குங்க. தெரியலனாலும் என்னன்னு ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும், வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. சிவாய நம. வாழ்க ஜெயமுடன்.